Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு, உங்கள் முதலீட்டை Gold Standard Investing ஆக்குவது எப்படி? நம்ம பேச போகிறது பங்கு முதலீட்டை பற்றி, தங்கத்தை பற்றி இல்லை. ஆனால் பங்கு முதலீட்டிலேயே மிக உயர்ந்த ஒரு தரமான முதலீடை செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய நோக்கம், ஆசை, விருப்பம், கோல். ஆனால் செய்கிறோமா? நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நோபல் இன்டென்ஷன்ஸோட சரியான வகையில் பெஸ்ட்டு கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணோன்னு ஆரம்பிக்கிறவங்க கூட காலப்போக்கில் ஸ்லோவாக அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் குவாலிட்டியை குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு காலகட்டத்தில் எதை அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க, எதை அவங்க வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டுமே வச்சுருப்பாங்க, எங்கே அவங்களால பணம் சம்பாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் அவங்க பணம் சிக்கிக்கும். இதுக்கெல்லாம் காரணம் முதலீட்டு தரம் சரியான இடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தவறினால் நம் முதலீடு தோல்வியை தழுவும். இந்த பேசிக் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஆனால் இந்த சிம்பிளான விஷயத்தை செய்யறது அவ்வளோ எளிதில்லை. அதுக்கு தான் நான் Gold Standard Investing அப்படின்ற ஒரு ஐடியாவை உங்கள் மைண்டில் விதைக்கிறேன். அப்படின்னா என்ன? சில பங்குகளை மட்டுமே வாங்கி அந்த பங்குகளை ரொம்ப நாளைக்கு வைத்துக்கொள்வது, விற்காமல் ரொம்ப நாளைக்கு வைத்துக்கொள்வது, லாபம் வந்தாலும் பொறுமையாக ஓன் பண்ணுறது, ஷார்ட் டேர்ம் ரீசன்ஸ்க்காக விற்காமல் இருப்பது, இன்றைய லாபத்தை நாளைய லாபமாக வளர விடுவது, வரக்கூடிய டிவிடெண்டை எல்லாம் திருப்பி அதே போன்ற நிறுவனங்களில் மறுபடியும் முதலீடு செய்வது, இதெல்லாம் தான் கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கினுடைய ஒரு definition. Invest in the right place, it must be the best place, keep investing in the best place, scale up your investments and don't change your investments often. இந்த சிம்பிளான விஷயங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது. இதை ஏன் செய்யணும் அப்படின்னு மறுபடியும் ஒரு கேள்வி வந்தால் ரொம்ப சிம்பிள். உங்கள் பணம் தப்பான இடத்துல போய் மாட்டிக்கிட்டா ஒரு நாள் உங்கள் கேபிட்டல் காணாமல் போயிடும். உங்கள் கேபிட்டல் காணாமல் போகாமல் உங்கள் முன்னாடியே இருந்து வளரணும்னா Gold Standard Investing ஒரு சிம்பிள் சொல்யூஷன். இந்த சொல்யூஷன் ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக கொடுக்காது. இந்த சொல்யூஷன் லாஸ் இல்லாமல் நம்மளை இன்வெஸ்ட் பண்ண வைக்குமா அப்படின்னு சொன்னால் டிசிப்ளின்டாக பண்ணால் வைக்கும். இந்த சொல்யூஷன் மூலமாக என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்ஃப்ளேஷனை விட ஃபைவ் பர்சன்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கு இந்த சொல்யூஷன் ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கான ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பேசிட்டோம். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஃபஸ்ட்டு கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்னா நம்ம சூஸ் பண்ணுற கம்பெனிஸ் கோல்ட் ஸ்டாண்டர்டாக இருக்கணும். கவர்னன்ஸ், ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்களுடைய ஒரு கிரெடிபிலிட்டி, நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல்கள் பற்றின ஒரு தரம், டிஸ்க்ளோஷர், கார்ப்பரேட் கவர்னன்ஸ், அவங்க போர்டில் என்ன மாதிரி பீப்புள் இருக்காங்க, என்ன மாதிரி கம்பெனிஸ் அவங்க புக்ஸை ஆடிட் பண்ணுறாங்க, கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸ் அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மரியாதை கொடுக்கிறார்கள், அந்த கம்பெனி பணம் ரேஸ் பண்ண போனால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி விகிதங்கள், இது எல்லாமே நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் தான் ஒரு நிறுவனத்தை கோல்ட் ஸ்டாண்டர்ட் என்று நம்மளால் பார்க்க உதவுகிறது. இது ஏதோ என்னோட பர்செப்ஷனோ உங்களோட பர்செப்ஷனோ கிடையாது. ஒரு ஒட்டுமொத்த பர்செப்ஷனில் தான் சில நிறுவனங்களை நம்ம கோல்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த பிஸ்னஸும் ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கணும். போட்டி சூழலை வெல்லக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்க வேண்டும். காலத்தை வென்று நிலைக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்க வேண்டும். என்றென்றும் சொசைட்டிக்கு தேவையான ஒரு பிஸ்னஸாக இருக்கணும். எளிதில் இன்னொருத்தரால் அசைக்க முடியாத ஒரு பிஸ்னஸாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் ஒரு நிறுவனம் கோல்ட் ஸ்டாண்டர்டாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு நம்மை ஈர்க்க உதவும். ஸோ எல்லா பிஸ்னஸாலையும் கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஆக முடியாது. ஒரு பங்கு பத்து மடங்கு விலை உயர்ந்தது அப்படிங்கிறனால அந்த Business கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஆக முடியாது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போதுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது ஒன்று கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லணும்னு நமக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஆர்வ கோளாறில் நிறைய தவறான Business எல்லாம் நம்ம கோல்ட் ஸ்டாண்டர்ட்னு சொல்லிடுவோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சராசரியை எடுத்து நம்ம அதிக மதிப்பீடு கொடுக்கிறோம். அதுவே கூட நம்முடைய முதலீட்டை ரொம்ப இக்கட்டான ஒரு இடத்துல கொண்டு போய் விடும். ஸோ கோல்ட் ஸ்டாண்டர்ட்னா எந்த விதமான சமரசமும் இல்லாது தேர்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள். எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் அந்த Business, அந்த குழுமம், அந்த ஒரு குவாலிட்டி செக் பாஸ் பண்ணணும். அது நம்மளோட குவாலிட்டி செக் இல்லை, பலதரப்பட்ட ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அது இன்வெஸ்டராக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அனலிஸ்டாக இருக்கலாம், குளோபல் இன்வெஸ்டராக இருக்கலாம், எஃப்ஐயாக இருக்கலாம், கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சியாக இருக்கலாம், பேங்க்ஸாக இருக்கலாம். அத்தனை பேர் மதிப்பீட்டிலும் அந்த நிறுவனம் உயர்ந்த நிலையிலேயே நீடிக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த நிறுவனமாக இருந்தால் மட்டுமே தான் அந்த நிறுவனம் கோல்ட் ஸ்டாண்டர்டுக்கு தகுதியான ஒரு நிறுவனமாக நாம் பார்க்க வேண்டும். நிறுவனத்தை அடையாளப்படுத்தியாச்சு. எது கோல்ட் ஸ்டாண்டர்டு நமக்கு ஒரு சின்ன லிஸ்ட்டு தான் கிடைக்கும். ஒரு பிட்லேயே எழுதிடலாம், எட்டு பத்து கம்பெனி, ஏழு எட்டு குழுமங்கள்னு. அதுக்கப்புறம் எப்போ வாங்குறது? உங்களுக்கு ஒரு கம்பெனி ஒரு கிரேட் கம்பெனின்னு தோணலாம். அதை லைஃப் டைம் ஹையில் போய் ஹையஸ்ட் வேல்யூவேஷனில் வாங்கணுமா, இல்லை அந்த வேல்யூவேஷன் ஏதோ ஒரு ஷார்ட் டேர்ம் ரீசனுக்காக ரொம்ப கீழே வருது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வாங்கணுமா? எப்போ வாங்கணும்? அது ரொம்ப முக்கியமானது.
சில நேரங்களில் அந்த கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பயத்தினால ரொம்ப குறைவான ஒரு விலைக்கு கூட ட்ரேட் ஆகும். உதாரணத்துக்கு டிமானிட்டைசேஷன் வந்த உடனே டைட்டனுடைய மதிப்பு ரொம்பவே குறைந்தது. அந்த கம்பெனியினுடைய மதிப்பு வெகுவாக சரிந்து ரொம்ப சீப் ப்ரைஸு கிடைச்சிது. அந்த சந்தர்ப்பத்தில் டைட்டன் விலை சரிந்த மாதிரியே ஃபியூச்சர் ரீட்டைல் விலையும் சரிஞ்சுது. நமக்கு முன்னாடி ரெண்டு கம்பெனி வேல்யூவேஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இழந்த ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. ஸோ நம்ம ஒரு பக்கம் டைட்டனை வாங்கிக்கலாம், இல்லை ஃபியூச்சர் ரீட்டைலை வாங்கிக்கலாம். ட்ரேடிங் மைண்ட் செட் உள்ளவங்க ஃபியூச்சர் ரீட்டைலை வாங்கி பணம் பண்ணிட்டு வெளியே போயிருப்பாங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட் உள்ளவங்க ஃபியூச்சர் ரீட்டைலை வாங்கி தான் இன்றைக்கி நஷ்டத்தில் தான் இருப்பாங்க. மாறாக டைட்டனை வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க பெரிய லாபத்தை பார்த்துருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக, அந்த நிறுவனம்க்கு அப்பாற்பட்ட காரணங்களுக்காக மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வெகுவாக சரியும் போது, ஸ்டாக் மார்க்கெட் ஓவராலாக சரியும் போது, அப்போது மட்டும்தான் இந்த கம்பெனிஸ்லாம் நமக்கு சாதகமான மதிப்பீட்டில் கிடைக்கும். உதாரணத்துக்கு கோவிடினுடைய காலகட்டத்தை கூட சொல்லலாம். கோவிட் ஒன் வந்த உடனே அந்த ஒரு மாதம் இருந்தது இல்லையா, அந்த காலகட்டத்தில் ஸ்டாக் மார்க்கெட் டெய்லி விழும்போது இது மாதிரியான கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸை வாங்குறதுக்கு நமக்கு நல்ல வாய்ப்பு அமைந்தது. நான் டைட்டனை சொன்னது அவங்க கோல்டு Business இல் இருக்கிறதுனால சொல்லலைங்க, அதை நான் இந்த இடத்துல மறுபடியும் கிளாரிஃபை பண்ணுறேன். ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட் கம்பெனினா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு நிறுவனத்தை நான் உதாரணமாக இந்த இடத்துல சொல்கிறேன். எப்போ வாங்கணும்னா, மார்க்கெட்டில் பயம் இருக்கும்போது, யாருமே பங்குகளை வாங்க விரும்பாத போது, அந்த பங்குகள் தினமும் மதிப்பை இழந்து கொண்டு இருக்கும்போது, பல நாட்கள் அப்படி பங்கு மதிப்பை இழந்து வரலாற்றில் இல்லாத அளவு ஒரு குறைந்த மதிப்பீட்டிற்கு வரும்போது, அந்த வேல்யூவேஷன் ஹிஸ்டாரிக் வேல்யூவேஷனோட ரொம்பவே குறைஞ்சி இருக்கும்போது நம்ம அந்த பங்குகளை வாங்க வேண்டும். ஸோ இன்றைக்கி எப்படி சார் தெரியும் இந்த பங்கினுடைய இன்றைய மதிப்பீடு பாட்டம், இதுக்கும் கீழே போகாதுன்னு எப்படி சார் தெரியும்? உறுதியாக தெரியாது. ஆனால் இறங்க இறங்க வாங்கணும். ஏன்னா நிறுவனம் மிகச்சிறந்த நிறுவனம், இது மாதிரியான கடினமான சூழ்நிலைகளை கடந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நிறுவனம்ன்ற ஒரு உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்குமாயின் அந்த நிறுவன பங்கை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். அது லோ வர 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 வாங்கிட்டே போகணும். ஸோ ஒரே நாளில் வாங்கிட்டு மறுபடியும் இருபது பர்சன்ட் வந்தால் நம்ம தப்பு பண்ணிட்டோமான்ற அந்த செல்ஃப் டவுட் நமக்கு இதில் வராத வண்ணம் நம்ம பங்குகளை வாங்க வேண்டும். ஸோ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே போவோம். ஒரு பாயிண்ட் வரைக்கும் நம்ம வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் விலை டைரக்ஷன் டேர்ன் ஆகி மேலே போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வாங்கணுமா வேண்டாமாங்கிறது நம்முடைய விருப்பம். ஆனால் இறங்க இறங்க கிராஜுவலாக வேல்யூவேஷன் நமக்கு ஃபேவரில் வர வர இன்னும் அதிகமான ஒரு சாதகமான ஒரு இடத்தில் வேல்யூவேஷன் நமக்கு அமைய அமைய நம்ம அந்த பங்குகளை வாங்க வேண்டும். ஸோ அந்த எப்பொழுது வாங்க வேண்டும், when to பைன்ற கொஸ்டினை நம்ம அந்த இடத்துல ஆன்சர் பண்ணிட்டோம். How to பைங்கிறதையும் ஆன்சர் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டு கேள்விக்கும் நம்ம விடை தேடியாச்சு. How to hold, அதுதான் ரொம்ப முக்கியமானது கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கில். சார், நான் எக்ஸலண்ட் கம்பெனியை கிராஷில் வாங்கினேன் சார், ரெண்டாயிரத்தி இருபதில் எல்லாம் ப்ளூ சிப்பாக பார்த்து வாங்கினேன், இந்த புஸ்தகத்தை படித்தேன், அதில் இருக்கிற எல்லா கம்பெனியும் நான் வாங்கிட்டேன் சார். ஆனால் பாருங்கள் சார், ஒரு மூணு மாதம் கழித்து அந்த கம்பெனி மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருச்சு, ஆறு மாதம் கழித்து ரொம்பவே ஏறிடுச்சு. அப்போது புதுசாக ஏதாவது வாங்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் இந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸ்லாம் விற்றுட்டு மற்றதை ஏதோ ஒன்று வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் ninety nine percent people stock மார்க்கெட்டில். எதையாவது செய்யணும், activity for the sake of ஆக்டிவிட்டியை தேடி போகணுன்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிசீஸ்னே சொல்லுவேன். அந்த டிசீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு வைரஸ் மாதிரின்னு வச்சுங்க, எல்லாரையும் தாக்கும். ரொம்ப குறைவானவங்க தான் அந்த டிசீஸ் தாக்காமல் இருப்பாங்க. கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த டிசீஸ் தாக்காமல் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போது அதுக்கு நீங்கள் ஒரு மாஸ்க் போட்டுக்கணுன்னா அந்த மாஸ்க் தான் டிசிப்ளின். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இனிமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் விற்காமல் ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்க போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும். அப்போ தினம் பார்க்குற ப்ரைஸ் மூமெண்ட்டுக்கோ தினம் பார்க்குற வேல்யூவேஷன் மூமெண்ட்டுக்கோ நீங்கள் ரியாக்ட் பண்ணக்கூடாது. இன்றைக்கி பத்து பர்சன்ட் ஏறிக்குன்னா உடனே இதை விற்கலாமான்ற துடிப்பு வரக்கூடாது. வேற ஏதோ ஒரு ஸ்டாக் இறங்கி இருக்குன்னா அதை வாங்குறதுக்காக கண்மூடித்தனமாக இந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டாக்கை விற்கவும் கூடாது. ஸோ மார்க்கெட்டை டெய்லி பார்க்கக்கூடாது. ஃபோனை எடுத்து டெய்லி என்ன இறங்கியிருக்கு என்ன ஏறி இருக்குன்னு பார்க்குற அந்த ஹேபிட்டை நிச்சயமாக உங்களை இந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டாக்ஸை விற்க வச்சிரும். அதை தவிர்க்கணும்னா நீங்கள் உறுதியாக மார்க்கெட்டோட ரொம்ப பிணைப்பில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஃபோனையே பார்த்து எப்போவுமே மார்க்கெட்டோட டச்சில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்க்ரீனுக்கு எதிராக உட்காரவங்க, காலையிலேருந்து மாலை வரைக்கும் மார்க்கெட்டை பற்றியே நினைக்கிறவங்க, ஸ்க்ரீனை பார்க்குறவங்க, ஷேர் ப்ரைஸஸை ரொம்ப ஆக்டிவாக ட்ராக் பண்ணுறவங்க நிச்சயமாக கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங் பண்ணவே முடியாது. அதிலிருந்து வெளியே வந்தால் தான் உங்களால் இந்த கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணவே முடியும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் ஒரு நிசப்தமும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். அந்த silence should be your friend, not your enemy. அதை பார்த்து நீங்கள் வந்து பர்டர்ப் ஆகி ஐயோ என்ன நடக்குதோ நமக்கு தெரியாமல் ஏதோ நடக்குதோன்ற அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களை மறுபடியும் இன்னும் அன்கம்ஃபர்டபுள் இடத்துல கொண்டு போய் உங்களை விடும். நல்ல ஸ்டாக்கை விற்று சராசரியை நீங்கள் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் முதலீட்டு பயணமே சராசரி ஆகிடும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும்னா எப்படி ஹோல்டு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி நாய்ஸை உங்களுடைய முதலீட்டிலேருந்து வெளியேற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சைலன்ஸை உங்கள் ஃப்ரெண்ட் ஆக்க முடியும்னு நீங்கள் பார்க்க வேண்டும். மற்ற வேறு ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு உங்கள் நேரத்தை நல்ல முறையில் செலவிட வேண்டும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கை ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் ஒரு குறிப்பிட்ட கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஐடியாவை பற்றி பேச போகிறேன்.
அந்த ஐடியா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக நான் பார்த்த ஒரு விஷயம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.